இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றமை தொடர்பில் newsfirst இன்று ஆராய்கின்றது.
மட்டக்களப்பு ஏறாவூர் கடலில் இன்று மீனவர்களின் வலைகளை மீன்கள் நிறைத்தன. சுமார் 20,000 கிலோகிராம் எடையுடைய பாறை மீன்கள் இன்று பிடிபட்டுள்ளன.
இவ்வாறான இலங்கையின் வளத்தை சூறையாடுவதற்கு பெருந்திரளான நாட்டு மீனவர்கள் இன்று எமது நாட்டிற்குள் பிரவேசிக்கின்றனர். குறிப்பாக இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் பிரவேசித்து எமது நாட்டு வளத்தை அள்ளிச் செல்கின்றனர். இலங்கையின் பொருளாதாரத்துறையில் பாரிய பங்களிப்பை வழங்கும் கடற்தொழில் துறை இன்று இந்த அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளினால் முற்றாக அழிவடையும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது.
இலங்கையின் வடபகுதியை அண்மித்துள்ள கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் நாளாந்தம் அத்துமீறி பிரவேசித்து சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்றமை தொடர்கதையாக மாறியுள்ளது. இந்திய மீனவர்களின் இழுவை படகுகள் எமது தேசத்தின் கடல் வளத்தை சுரண்டி வருகின்றன. இழுவை படகின் ஆக்கிரமிப்பு தொடருமாயின் எமது தேசத்தின் கடல் வளத்தின் எதிர்காலம் என்னவாகும்? இந்த செய்மதி நிழற்படங்கள் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய கடல் வள சுரண்டலுக்கு சான்று பகர்கின்றன. இந்திய மீனவர்கள் அத்துமீறி எமது கடற்பரப்புக்குள் பிரவேசித்த அந்த வேளையில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட 19 தமிழக மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை பதில் நீதவான் ப. சுப்பிரமணியம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று பிற்பகல் பருத்தித்துறை பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து மீனவர்கள் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட கடற்றொழில் திணைக்கள பணிப்பாளர் ரமேஷ் கண்ணா தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் தமிழகத்தின் நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர்கள் என கடற்றொழில் திணைக்களம் அறிவித்துள்ளது. பாரம்பரிய இடத்தில் மீன்பிடிப்பதற்கான இந்திய மீனவர்களின் உரிமையை மீட்டுத் தர வேண்டும் என ராமேஸ்வரம் மீனவ சங்க தலைவர் தெரிவிக்கிறார்.
மத்திய மாநில அரசாங்கங்கள் பாரம்பரிய இடத்துல மீன் பிடிக்கிற உரிமையை இலங்கை அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தையின் அடிப்படையில பேசி மீனவருடைய அச்சத்தை போக்கக்கூடிய நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் எடுக்கணும். இந்த தொழிலை நம்பி பல ஆயிரம் குடும்பங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து நேரடியா ஒரு 10,000 குடும்பமும் மறைமுகமா ஒரு 20,000 குடும்பமும் இந்த தொழிலையே நம்பி இன்னைக்கு வந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பாரம்பரிய இடத்துல பயம் இல்லாம மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான உரிமையை எங்களுடைய மீனவர்களுக்கு மீட்டு தரணும்.
வடமாகாண கடல் வளத்தை சுரண்டி வரும் இந்திய மீனவர்களிடமிருந்து கிழக்கு மாகாணத்தின் கடல் வளத்தை எனும் பாதுகாக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மீனவர்கள் அங்கலாய்க்கின்றனர்.
இந்திய இழுவப்படகானது எமது பிரதேசத்தில் அத்துமீறி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கால வரையறையின்றியே வாரார்கள். இதால் வந்து எமது தொழில் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களோட இடத்தை பாலைவனமாக்கி போட்டு எமது இடத்தையும் பாலைவனமாக்க வாரார்கள். பாலைவனம் ஆகிக்கொண்டே போயிட்டார்கள். 100க்கு 60% மேலே பாலைவனம் ஆயிட்டு. இப்போ இங்கே மீன் வந்து இன்னொரு 5 வருஷத்துக்கு பிறகு இங்கே மீன் முற்று முழுதாக அவங்க தேவைக்கு கிடைக்காது. இதே போல இப்போ பாருங்க, கிழக்குலேயோ தெற்குலேயோ மீன்கள் நிறைய பிடிபடுவதாக நான் கேள்விப்படுறோம். இது இந்த அத்துமுறை இங்கே வாங்க, இங்கே பாலைவனமாக போன பிறகு இந்த கடல் அந்த கடலும் பாலைவனமாக தான் போகுது. அப்போ முற்று முழுதாக எங்களோட இலங்கை ஃபுல்லாக பாதிக்கப்பட போகுது. தடுத்து நிறுத்துறதுக்கு அரசாங்கங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டம் இருக்கு.
விட கலங்கள் அவங்களோட கலத்தோட நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. அதனுடையாலே அவன் தொழிலுக்கு இங்கே வாரது எங்களுக்கு சரி என்று நாங்கள் சொல்கிற அளவுக்கு தைரியம் இல்லை என்றால் அப்படி இந்த போட்டுகள் எல்லாம் இப்போ கவுட்டு கிடக்கின்ற எல்லாம் முழுக்க இதுதான் விளையாட்டு. தொழிலுக்கு போக முடியாதவன் இதுதான் செய்ய முடிய செய்து கொண்டு இருக்கிறான். ஆனால் இனி வார காலத்திலே ஆக இந்த மழை காற்று சீர்களுக்குள்ள சரியான சிக்கல். அவன் நாங்கள் இரு இருட்டுக்களை வந்து எங்களுக்கு முடிக்கலாம், அவனும் வந்து என்று போட்டு எல்லாத்தையும் சூறாடி கொண்டு போட்டான். இப்போ 2 மாதத்துக்கு முதலெல்லாம் ஒரு 6-7 லட்சம் ரூபா ஒரு நாள் இல்லை. அப்போ அப்படியே எங்களை சிறு தொழிலே அவன் வந்து பாதிக்கிறான்டா, தான் பாரு சரியென்று சொல்லி கொண்டு வாரான்டா, எங்களை ஆக்கிரமிக்க தான் பாரான்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இதேவேளை இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பில் பாராளுமன்றத்திலும் நேற்று விவாதிக்கப்பட்டது.
The Indian fishermen, sir,
இந்திய மீனவர்கள் சர்வதேச கடல் எல்லையை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் வருகை தந்து அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப கடற்றொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கான மாற்று நடவடிக்கைகள் குறித்து சிந்திக்க வேண்டும். இதனால் இரண்டு நாடுகளினதும் மக்களிடையே பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதனால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனை தொடர்வதற்கு இரு நாடுகளும் விருப்பமில்லை. அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். சர்வதேச கடல் எல்லையில் இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பு கடமைகளுக்காக நிறுத்தப்பட வேண்டும். அதேபோன்று இந்திய கடற்படையினர் அல்லது கரையோர பாதுகாப்பு பிரிவினர் சர்வதேச கடல் எல்லையில் பாதுகாப்பு கடமைகளுக்காக நிறுத்தப்பட வேண்டும்.
the government and the Indian Navy or the Indian Coast Guard so as to ensure that this is prevented.
யுத்தத்திற்கு முன் 1983ஆம் ஆண்டில் வடமாகாணமானது 48,776 மெட்ரிக் டன் மீன் உற்பத்தியை மேற்கொண்டு நாட்டின் மொத்த மீன் உற்பத்தியில் 40% பங்களிப்பை செய்தது. இது 2000 ஆண்டில் 2,211 மெட்ரிக் தொன்னாக மிக மோசமான வீழ்ச்சியை கண்டது. இந்நிலைமை எமது மக்கள் மீன்பிடி தொழிலில் சந்தித்த பின்னடைவினையும் அவர்களது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட மிக மோசமான நிலையையும் எடுத்து காட்டுகின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் யுத்தம் மௌனித்த போதும் வடக்கு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் அத்துமீறிய இந்திய மீனவர்களின் வருகையும் சட்டத்துக்கு முரணான sinhala மீனவர்களின் நடவடிக்கைகளும் இராணுவத்தினரின் செயற்பாடுகளும் தோற்றுப்போன எமது மக்களை மீண்டு எழும்ப விடாது பாதிப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றது.
தினமும் 1000-லிருந்து 1500 இந்திய இழுவ படகுகள் வரை எமது மக்களின் கடல் எல்லை பரப்புக்குள் அத்துமீறி நுழைகின்றன. எமது மக்களின் வாழ்வாதாரங்களை வகைதொகையின்றி வாரிச் செல்கின்றன. சொத்துக்களை சேதமாக்கி செல்கின்றன. கடல் வளங்களை அழித்தொழித்து செல்கின்றன. எமது மக்களுக்கு சேர வேண்டிய 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மீன் வளத்தை அள்ளிச் செல்கின்றன. அத்துமீறல்களை கண்காணிப்பதற்கு இலங்கை இந்திய கடற்படைகள் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
வருடத்துக்கு 5000 மில்லியன் ரூபாய் பெறுமதிக்கு மேற்பட்ட நமது கடல் வளம் இந்தியா மீனவர்களினால் அளிக்கப்படுவதாகவும் இந்த தகவல் மிகவும் பாரதூரமான ஒரு தகவலாக இருந்த போதிலும் இவ்வளவு கடல் வளங்களை வைத்துக் கொண்டும் இன்னும் எங்களுடைய நாடு மீன்களை இறக்குமதி செய்கின்ற ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலைக்கு இன்று எங்களுடைய இலங்கை தள்ளப்பட்டிருக்கின்ற என்ற ஒரு விடயம் மிகவும் மனவேதனைக்குரிய ஒரு விடயமாகவும்.
ධීවරයන් වෙනුවෙන් දුක කියනවා.
மீனவர்களுக்காக துக்கம் வெளியிடப்படுகின்றது. இந்திய மீனவர்கள் அத்துமீறுவதாக அடுத்து கூறுவார்கள். அதனை எம்மால் தடுக்கவும் முடியாது. ராஜதந்திர பிரச்சனைகளும் உள்ளன. இறுதியில் துன்பப்படுவது எமது மீனவர்களே. இந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு அரசாங்கத்தினால் ஏன் உதவ முடியாது?
ජීවනෝපාය මාර්ගයට උදව්වක් දෙන්න ඉදිරිපත් වෙන්නේ නැත්තේ.
இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடுகின்ற தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தமிழக மீனவர்கள் பல்வேறு போராட்டங்களை கடந்த காலம் முழுவதும் நடத்தியிருந்தனர். இலங்கை சிறையில் இருந்த தமிழக மீனவர்களை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் சுமார் 5000 மீனவ குடும்பங்கள் வெள்ளை கொடிகளுடன் கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டத்திற்கு தயாராகினர். கடந்த மாத இறுதியில் இலங்கை கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான தமிழக மீனவர்களின் படகு மற்றும் காணாமல் போன மீனவரை தேடும் பணியில் தமிழக மீட்புக் குழுவினர் நேற்று ஈடுபட்டனர். இலங்கை கடற்படையினரின் அனுமதியுடன் முன்னெடுக்கப்பட்ட இந்த தேடுதல் பணியின் போது குறித்த படகு மற்றும் மீனவர் தொடர்பிலான தகவல் கிடைக்காத நிலையில் மீட்புக் குழு தமிழகம் திரும்பியது. இலங்கை கடற்படையினர் சட்டத்திற்கு அமைவாகவே செயற்படுவதாகவும் அத்துமீறி பிரவேசிக்கும் மீனவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதில் தவறில்லை என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தந்தி டிவிக்கு வழங்கிய செவியிலேயே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார்.
Poaching waters, can this be punished with shooting? Human rights violation?
Look, we have no coast guard. We only recently established a coast guard.
நீங்கள் ஏன் எமது கடற்பரப்பினுள் மீன்பிடியில் ஈடுபடுகின்றீர்கள்?
But you know, you asked me the first thing.
ஏன் எமது கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைகின்றீர்கள்?
You are trying to put the, I am asking, why are you coming into our waters?
இந்திய கடற்பரப்பினுள் இந்திய மீனவர்கள் தொழிலில் மேற்கொள்ளும் பட்சத்தில் இரு தரப்பினருக்கும் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
Why are you fishing in our waters? Say on the Indian side.
அப்படியில்லாமல் கடற்படையினர் மனித உரிமைகளை மீறியதாக குற்றம் சுமத்தாதீர்கள்.
Then there will be no issue. No one will shoot anyone else. Human rights violation by the Navy, you came in there. Look, you are taking away our livelihood, our northern fishermen.
நீங்கள் எமது வடக்கு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்க செய்கின்றீர்கள்.
But that can't justify taking lives, no, sir.
Yes. Look, you can't have it's the right to be someone tries to break into my house, I can shoot.
யாராவது எனது வீட்டை உடைக்க முயற்சித்தால் நான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளலாம்.
If he gets killed, the law allows you to do that.
அவர்கள் இறக்க நேரிடும். சட்டம் இதனை செய்வதற்கு அனுமதிக்கின்றது. மீனவர் பிரச்சினைக்கும் அது பொருந்தும்.
Look, on the fisherman one, as far as I am concerned, I have a very, very strong line.
நான் மிக தெளிவாக ஒரு கருத்தினை கூறுகின்றேன். இது எமது நாட்டு கடற்பகுதி.
This is our water, and the fishermen of Jaffna should be allowed to fish.
அங்கு யாழ் மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள்.
And we stopped them from fishing.
தற்போது அவர்களையும் மீன்பிடியிலிருந்து நிறுத்திவிட்டோம்.
That's why Indian fishermen came in.
ஏனெனில் இந்திய மீனவர்கள் உள்நுழைகின்றார்கள்.
They must be allowed, and they are willing to have a deal.
அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய தயாராக இருந்தால் நாமும் நியாயமான ஒரு ஒப்பந்தத்தை செய்யலாம்.
Let's have a reasonable deal, but not at the expense of the income of the northern fishermen.
எனினும் வடபகுதி மீனவர்களின் வருமானத்தை பாதிப்பதாக அந்த ஒப்பந்தம் அமையக்கூடாது.